தனுர் ராசியை எடுத்துக்கொள்வோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோச்சாரத்தில் இப்பொழுது இந்த மாத கடைசி முதல் மீன ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த சாட்டர்ன் என்கிற சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மேலும் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு இவர் செல்வதற்கு ஜூன் மாதம் 2027வது வருடம்தான் அடுத்த சனி பெயர்ச்சி என்பது நடக்கப் போகிறது. இப்போ இந்த சாட்டர்ன் என்கிற கிரகத்தை சிம்பல் ஆஃப் ஹியூமன் ஜஸ்டிஸ், அதாவது பாரபட்சமின்றி தண்டனையை வழங்கக்கூடிய ஒரு நீதிபதியாக, பிராப்த கர்மத்துக்கு அதிபதியாக, கர்மம் அப்படின்னா செயல், அந்த செயல் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பிராப்தம், அதாவது அது ஒரு நல்ல பரிசா இல்லை தண்டனையா அப்படிங்கிறத அந்த செயல்தான் நிர்ணயம் செய்யும். அப்போ நாம் செய்யக்கூடிய செயல் நல்ல செயல்களாக இருந்தால் அதற்குண்டான பரிசுகளையும், நாம் செய்யக்கூடிய அந்த கர்மா தீய கர்மாவாக இருந்தால் அதற்குடைய தண்டனையும் கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சாட்டான் என்கிற கிரகம். இதனால்தான் இந்த சனி குறிக்கக்கூடிய நீதி தேவதைக்கு ஒரு வஸ்திரம், அதாவது ஒரு கருப்பு கலர்ல ஒரு துணி கண்களில் கட்டப்பட்டிருக்கும். அதாவது எதிரே நிற்கக்கூடிய நபர் ஒரு பெரிய விஐபியா அல்ல ஒரு சாதாரண மனிதரா அப்படிங்கிற ஒரு பாரபட்சம் இல்லாமல் தண்டனையையோ அல்லது பரிசையோ அவரவர் செயல்களை பொறுத்து கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சாட்டான் என்கிற கிரகம். மேக்கர்ஸ் ஆஃப் டெஸ்டினி, அதாவது ஒரு தனிநபரின் விதியை நிர்ணயம் செய்யக்கூடிய கிரகங்களில் முதலாவதாக வரக்கூடியது இந்த சனி பகவான் தான். அதனால தான் கோச்சாரத்தில் ஜென்ம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி என்று ஒவ்வொருவரும் தனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை ரொம்பவும் ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பு இதே சனி பகவான் கோச்சாரத்தில் கடகராசியையோ சிம்ம ராசியையோ கன்னி ராசியையோ விருச்சிக ராசியையோ மகர ராசியையோ கும்ப ராசியையோ எந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்தார் அப்படிங்கிறது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு இல்லை உங்கள் ரிலேஷன்ஷிப்பை நான் சொன்ன ராசிகளில் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் விதவிதமாக பிரச்சனைகளை சொல்லி கொண்டிருப்பார்கள். இப்பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் மீன ராசிக்காரர்களும் சிம்ம ராசிக்காரர்களும் அதிகமாக சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். மேஷ ராசிக்கு ஏழரை சனி தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகிவிட்டது. இந்த அடுத்த சனி பெயர்ச்சி வரை இப்போ இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ரிட்டர்னில் போய்கொண்டிருந்த இந்த சனி பகவான் இப்பொழுது நேர்கதியில் தனது பயணத்தை தொடங்கிவிட்டார். ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற விஷயத்தை துல்லியமாக இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். இந்த தனுராசிக்கு பலன் சொல்வதற்குத்தான் நான் ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னா, இந்த ராசிக்கு 4ஆம் இடத்தில் மீன ராசி மண்டலத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்போ அந்த மீன ராசி அப்படிங்கிறது இவர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக வருகிறது. இதனை நிறைய தனுராசிக்காரர்கள் உணர்ந்து விட்டார்கள். ராசிக்கு குரு பார்வை கிடைத்தாலும் எங்களுக்குன்னு இன்னும் ஒன்றுமே வரலையே பிரதர், எல்லாமே அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் தான் போய்கொண்டிருக்கு, இப்படி நல்லா வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு இப்போ இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ஒரு டெம்பரவரியான ஒரு ரெஸ்கியூ கிடைத்தது. இப்பொழுது சனி பகவான் நேர்கதி ஸ்ட்ரெயிட் மோஷனில் 4ஆம் வீட்டில் பயணிக்கிறது, அதுவும் சொந்த நட்சத்திரத்தில். அப்படிங்கும் பொழுது இவர்களுக்கு குறிப்பாக அந்த இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அபிவிருத்தி இல்லை, கடன் மேலும் கடன் மேலும் கடன், நிறைய கட்டின வீடு பாதியில் நிற்கிறது, வாங்கின இடங்கள்ல வில்லங்கம் பிரச்சனை, ஒரு லோன் கிடைக்கல, வீட்டுக்கு ஆள் வரல, அதனை பராமரிப்பதற்கு கூட காசு இல்லை, தொடர்ந்து வீட்டில் இருக்கக்கூடிய 2-3 வாகனங்கள்ல இது ரிப்பேரு, இது சரியானா அது ரிப்பேரு, அது சரியானா இது ரிப்பேர், இந்த மாதிரியான ஒரு பயணங்கள் அப்படிங்கிறது எங்களுக்கு ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஒரு விதமான தோல்வி. அந்த தோல்விக்கு என்ன காரணம், என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பிரச்சனைகள். ஆனால் இவர்களுக்கே எங்க தப்பு பண்ணினோங்கிறது தெரியவில்லை. 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 10ஆம் பார்வையாக ராசியை பார்ப்பதனால் எல்லா விஷயங்களிலும் ஒரு மந்த போக்கு, ஒரு முடக்கம், மூமெண்ட் இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது தான் போய்கொண்டிருக்கிறது. உங்களுக்கு என்ன குட் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 2027 ஜூன் மாதம் தான் சனி பெயர்ச்சி. அது வரைக்கும் இந்த அர்த்தாஷ்டம சனியோடைய ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இவர்களுக்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. அதுதான் குட் நியூஸ். வருடத்தின் தொடக்கத்திலேயே இவங்களுக்கு தனஸ்தானாதிபதி ராசியில ஒரு வேகம், ஒரு ஸ்பீடு கொடுக்கும். அப்புறம் செவ்வாய் 2ஆம் இடத்தில் உச்சமடையும் பொழுது இவங்க வந்து full throttle, they will be prepared to blast. அதாவது அது கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதாக இருக்கலாம், தனம், குடும்பம், இது எல்லாமே இவர்களுக்கு அபிவிருத்தியாகும். ஏரோப்ளேன் மோடில் இருக்கக்கூடிய ஒரு மொபைல் ஆக்டிவ் மோடுக்கு வந்தால் எவ்வாறு இருக்குமோ அதை போல் இவர்கள் வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்பட்டு விடுவார்கள். மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு எல்லா கிரகங்களுமே அந்த ராகு கேது அச்சுக்குள் வந்துவிடும். அப்போ சாட்டன் டீஆக்டிவேட் ஆகி விடுவார், நீர்த்து போய் விடுவார். அவர் கொடுக்கக்கூடிய அந்த ரஃப்பும் டஃப்பும் கொடுக்க மாட்டார். ஜூன் மாதம் குரு பெயர்ச்சி நடந்தாலும், குரு 8ஆம் இடத்தில் மறைந்தாலும் ராசியாதிபதிக்கும் உச்ச கிரகத்துக்கும் மறைவு கிடையாது. குறிப்பாக எட்டாம் இடத்தில் அமர்ந்து குரு பகவான் சனி பகவானை பார்க்க தொடங்கி விடுவார். அப்போ சாட்டன் நீர்த்து போய் விடுவார். அது இன்னும் ஒரு வருடத்திற்கு அதுதான் சூழ்நிலை. இப்போ குட்டி கழிச்சு பார்த்தோம்னா அந்த 2.5 வருஷத்துல வர வேண்டிய அந்த ரஃப் டஃப் நெகட்டிவ் வைப்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஒரு லெஸ் தேன் 1 இயர், ஒரு வருடத்திற்கும் குறைவாகத்தான் இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். அதிலும் 90% முடிந்து விட்டது. இன்னும் ஒரு 1.5 மாத காலம் மட்டும் இவர்கள் பொறுமையாக காத்திருந்தால் அதுவே போதுமானது. இதுல என்ன ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு இடம் வாங்கணும், வாகனம் வாங்கணும், பூமி வாங்கணும் அப்படின்னா மட்டும் கொஞ்சம் யோசித்து அந்த டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கா, அந்த பேப்பர் கரெக்டாக இருக்கா, அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொண்டால் அதுவே போதுமானது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா சனிக்கிழமைகளில் ஏதாவது ஒரு வாரம் நீங்கள் வந்து திருநள்ளாறு சென்று நலத்தீர்த்தத்தில் நீராடி, இல்லைன்னா அந்த தீர்த்தத்தை எடுத்து தெளித்து கொண்டு சனி பகவானுக்கு அன்னதானம், அர்ச்சனை, அபிஷேகம் செய்து சனிக்கிழமைகளில் உங்களால் முடிந்த வரை இந்த துப்புரவு தொழிலாளர்கள், பிசிக்கலி மோர் சேலஞ்சு பர்சன்ஸு, கைவிடப்பட்ட குழந்தைகள், இறைவனின் குழந்தைகள், ஆதரவற்ற முதியோர், இவர்களுக்கெல்லாம் உங்களால் என்ன தானம் தர்மம் செய்ய முடியுமோ, தர்மம் தலை காக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இதனை செய்ய தொடங்கினீர்கள் அப்படின்னா தலைக்கு வருவது தலைப்பாகையுடன் போய்விடும். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். Thank you friends.